மாலுமி இல்லாத கப்பல் போல தலைமை ஆசிரியர்கள் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசு பள்ளிகள் இயங்கி வருகிறது. நல்ல கல்வியை அளிக்க வேண்டுமென்றால் ஆசிரியர் பணியிடங்கள் முறையாக நிரப்பப்பட வேண்டும். அனைத்து பள்ளிகளிலும் தலைமை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும். சிறப்பான கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். இதன் மூலம்தான் தரமான கல்வியை அனைவரும் பெற முடியும். இதனை செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாநில அரசுக்கு உண்டு. ஆனால் திமுக அரசால் இதை கூட அளிக்க முடியாத அவல நிலை தமிழ்நாட்டில் உருவாகியுள்ளது. தொடக்க பள்ளிகளில் 2200 தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இது தவிர ஆயிரக்கணக்கான ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர் பணியிடங்களும் நிரப்பப்படாமல் உள்ளன. திமுக அரசின் நிர்வாக திறமையின்மைக்கு இதைவிட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இருக்க முடியுமா? திமுக அரசிற்கு உண்மையிலேயே மாணவ மாணவியரின் கல்வி மீது அக்கறை இருந்து இருந்தால் காலி பணியிடங்களை நிரப்பி இருக்க வேண்டும். திமுக அரசின் இந்த மெத்தன போக்கு காரணமாக மாணவர்களின் கல்வித்தரம் பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் ஆசிரியர்களுக்கும் கூடுதல் வேலை பளு ஏற்பட்டுள்ளது. மாணவர்களின் கல்வி பாதித்தால் நமக்கு என்ன? ஆசிரியர்களின் பதவி உயர்வு பாதித்தால் நமக்கு என்ன? ஆசிரியர்களுக்கு வேலை பளு அதிகரித்தால் நமக்கு என்ன? அரசாங்கத்திற்கு செலவு குறைகிறதா, நமக்கு வருமானம் வருகிறதா என்ற நோக்கத்தில் மட்டுமே திமுக அரசு செயல்படுகிறது. ஒருவேளை மக்களை ஏமாற்றுவதற்கு பெயர்தான் திராவிட மாடலா?